அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காணக்கூடிய சிறுகதை காகித உறவு. இந்த காகித உறவு எனும் சிறுகதை சு. சமுத்திரம் என்பவர் எழுதியுள்ளார். சு. சமுத்திரம் அவர்கள் தென்காசி மாவட்டம் திப்பனம்பட்டி கிராமத்தில் பிறந்தவர். இவர் பதினான்கு புதினங்கள், நான்கு குறுநாவல்கள், இரண்டு கட்டுரை தொகுப்புகள், ஒரு நாடகம், முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் என்று இலக்கிய உலகில் நல்லதொரு தடம் பதித்துள்ளார். இவரது சிறுகதைகள் இருபத்தி இரண்டு தொகுப்புகளாக பிரசுரம் செய்யப்பட்டுள்ளன. இவர் தனது புதினம் வேரில் பழுத்த பலா என்னும் புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளார். இவருடைய காகித உறவு எனும் சிறுகதையினை சிறுகதையின் கதை சுருக்கத்தை காண்போம். கதை சுருக்கம். இந்த காகித உறவு எனும் சிறுகதையின் முக்கியமான கதாபாத்திரம் மாடசாமி. இந்த மாடசாமி தனது சிறு வயதிலேயே தாயை இழந்தவர். தாயை இழந்த காரணத்தினால் தனது தந்தையானவர் மாடசாமிக்காக மறுதிரும மறு திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் செய்த சித்திக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். ஆக மாடசாமியின் வீட்டில் மாடசாமி மூத்த மகனாகவும் இரு தங்கைகள், அவர்களின் பெயர் தமயந்தி, கல்யாணி இருக்கிறார்கள். தனது சித்தியானவள் தன்னுடைய அம்மாவை காட்டிலும் மாடசாமியை நன்முறையில் பார்த்து கொள்கிறாள். ஒவ்வொரு முறையும் மாடசாமிக்காக உறுதுணையாக நிற்பது சித்தியே. மாடசாமி மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று கூறி கேட்டபோது, அப்பா இரு இரு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களை கரை சேற்ற வேண்டும், அதனால் நீ படிக்க வேண்டாம், வேலைக்கு செல் என்று சொன்னபோது சித்தி தான் இல்லை, ஆண்மகன் படிக்க வேண்டும் என்று பெண் பிள்ளைகளை கல்வியை நிறுத்திவிட்டு மாடசாமியை மேலும் வெ வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைத்தாள். வெளியூர் சென்ற மாடசாமி விடுதியில் தங்கி படிப்பதற்கு தேவையான பணம் கிராமத்தில் தங்கைகள் சம்பாதித்த மற்றும் தான் சம்பாதித்த தொகையிலிருந்து சிறிது சிறிதாக அனுப்பி மாடசாமியை படிக்க வைத்தாள். மேலும் மாடசாமி கல்லூரியில் படிக்கும் காலத்தில் தனது தோழி ஒருத்தியை காதலிப்பதாகவும் அவளையே திருமணம் செய்ய செய்ய வேண்டும் என்று விருப்பத்தை வீட்டில் சொன்னபோது, அப்பா முடியாது, பெண் பிள்ளைகள் இருக்கும்போது ஒரு ஆண் பிள்ளை திருமணம் செய்யக்கூடாது என்று சொன்னபோது கூட சித்தியானவள் அப்பாவை எதிர்த்து மேளதாளத்துடன் தான் காதலித்த பெண்ணையே மாடசாமிக்கு திருமணம் செய்து வைத்தாள்.
மாடசாமிக்கு அரசு வேலையும் கிடைத்துவிட்டது. சென்னையில் அவன் தனது குடும்பத்துடன் அரசு அலுவலகத்தில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்து குடும்பத்தை நடத்தி வந்தான். அவ்வாறு இருந்த மாடசாமி திருமணம் செய்த பின்பு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய குழந்தைகள் என்று ஆன பின்பு கிராமத்தில் இருக்கக்கூடிய தனது அப்பாவையோ சித்தியையோ தனது தங்கைகளையோ அவன் கவனிக்கவில்லை. எத்தனையோ முறை இவர்கள் கடிதம் எழுதியும் அவன் எதுவும் பதில் கடிதம் சொல்வதாக இல்லை. ஏதாவது என்றாவது ஒரு நாள் ஊருக்கு வந்து இவர்களை பார்த்துவிட்டு போவதோடு சரி, பொருளுதவியோ பண உதவியோ எதுவும் மாடசாமி இவர்களுக்கு செய்யவில்லை. ஒரு நாள் மாடசாமிக்கு ஒரு லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது என்று அலுவலகத்தில் கூறியவுடன் லோனுக்கான காரணம் தேவை என்று கூறினார்கள். மாடசாமி தனது அப்பா இறந்து விட்டதாகவும் அப்பாவுக்கு ஈமச்சடங்கு செய்வதற்காக லோன் வேண்டும் என்று எழுதி போட்ட உடனேயே இரண்டாயிரம் ரூபாய் லோன் கிடைத்துவிட்டது. அவன் பொய்யாக தனது அப்பாவின் ஈமச்சடங்கிற்கு என்று எழுதி பெறப்பட்ட லோன் கைக்கு வரும் முன்பே அவன் கூறியிருந்த அதே நாளில் அப்பாவின் உயிர் பிரிந்தது. ஆனால் அந்த லோன் பணத்தை அப்பாவின் ஈமச்சடங்கிற்கு செலவழிக்க மாடசாமிக்கு மனம் வரவில்லை. அந்த லோன் பணம் வந்தவுடன் தனது மகள் ஸ்டெல்லாவிற்கு ஐந்து பவுனில் தங்கச் சங்கிலி செய்து போட்டான். அப்பா இறந்த தகவலை கேட்ட மாடசாமி ஊருக்கு வந்து அப்பா வைத்திருந்த நிலத்தை விற்று அதில் வந்த பணத்தை ஈமச்சடங்கிற்கு பயன்படுத்திவிட்டு மீதமிருந்த தொகையை தனது சித்தியிடம் கொடுத்துவிட்டு ஊருக்காரர்களுக்காக பேருக்காக நீங்கள் சென்னைக்கு வாருங்கள் என்று மட்டும் கூறிவிட்டு சென்று விட்டான். அதன் பின்பு மாடசாமியின் கடிதம் வரும், இங்கிருந்து நாம் கஷ்டப்பட வேண்டாம், சென்னைக்கு சென்று விடலாம் என்று எதிர்பார்த்திருந்த சித்தியும் தங்கைகளுக்கும் மாடசாமி எந்த ஒரு கடிதமும் அனுப்பவே இல்லை. இறுதியாக இவர்களே முடிவெடுத்து சரி சென்னைக்கு செல்லலாம் என்று மூவரும் செல்கின்றனர். அங்கு மாடசாமியின் வீட்டின் முன்பு போய் நின்றவுடன் மாடசாமியின் மனைவி இவர்களை வா என்று கூட அழைக்கவில்லை. இருந்தும் இவர்கள் வீட்டினுள் செல்கின்றனர். அங்கு மாடசாமியின் மனைவி இவர்களை ஏ ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாள். இருந்தும் அந்த சித்தியும் தங்கைகளும் வேறு எங்கு செல்வார்கள்? அவளுடைய ஏசலை கேட்டும் அவ்வீட்டில் வசிக்கின்றனர். மாடசாமியின் சித்தி அங்கிருக்கும் சமையல்காரியை வேலைக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சமையல் வேலைகள் அனைத்தையும் அவளே பார்த்தாள். தங்கைகள் இருவரும் தமயந்தி என்ற மூத்த தங்கை பிள்ளைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்வது, பிள்ளைகளின் படிப்பிற்கு உதவுவது என்று பிள்ளைகளுக்காக உதவி செய் உதவி செய்பவளாக மாறினாள். அவள் இளைய தங்கை கல்யாணி துணி துவைப்பது, வீட்டு வேலைகளை கவனித்துக் கொள்வது என்று வீட்டில் வேலைக்கு அமர்ந்திருந்த பெண்களை வேண்டாம் என்று கூறிவிட்டு அவ்வீட்டின் வேலைக்காரிகளாக மாறினர் இவர்கள் மூவரும். ஆனால் மாடசாமியின் மனைவியோ இவர்களை வேலைக்காரிகளாக நடத்துவதோடு அல்லாமல் தனது அறைக்குள் சென்று தாளிட்டு கொள்வாள். மதிய உணவிற்காக மட்டும் வீட்டினுள் வருவாள். உணவு சரியில்லை என்று குறை கூறுவாள். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இவர்கள் மூவரின் மீதும் மாடசாமியிடம் மாடசாமியின் மனைவி புகார் அளித்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் மாடசாமியின் தங்கை தமயந்திக்கு ஒரு வரன் வந்தது. அவ்வரன் அம்மாப்பிள்ளை மளிகை கடை வைத்திருப்பவர். ரூபாய் நாலாயிரம் ரொக்கம் கொடுத்தால் போதும், நான் உங்கள் தங்கையை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்ற நல்ல வரம் கிடை வரன் கிடைத்தது. ஆனால் மாடசாமியோ லோன் கட்ட வேண்டும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று நாலாயிரம் ரூபாய் தன்னிடம் இல்லை என்று கூறி அந்த வரனை வேண்டாம் என்று கூறிவிட்டான். மாடசாமியின் மனைவியோ வயதான கிழவியாகிவிட்டாள், முப்பது வயதை தாண்டி விட்டாள், இவளுக்கு என்ன இனி திருமணம் என்று கேட்க மாடசாமியின் சித்தி, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, உன்னா நீ நினைத்தால் கண்டிப்பாக நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று கெஞ்ச அவள் மனைவி, இவர்களுக்கு இவ்வளவு இடம் எதற்கு கொடுக்க வேண்டும், இவர்கள் வந்ததால் தான் என் நம்முடைய வீடு சரியில்லாமல் போனது, இவர்கள் இவர்களால் தான் என்னுடைய குடும்பம் சரியில்லாமல் போனது என்று சண்டையிட, குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்பதற் என்பதை குறை கூறி இவர்களால் தான் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று மாடசாமியிடம் அனுதினமும் சண்டை போட்டாள். மாடசாமி ஒரு நாள் மூன்று டிக்கெட்டு கிராமத்திற்கு மூன்று டிக்கெட் எடுத்து இவர்களிடம் எதுவும் பேசாமல் நீட்டினான். இவர்கள் மூவரும் கிராமத்திற்கே திரும்பவும் வந்துவிட்டனர். சரி, மாடசாமியிடமிருந்து ஏதாவது ஒரு கடிதம் கண்டிப்பாக வரும் என்று ஒவ்வொரு நாளும் தபால்காரரை கேட்டு கேட்டு சலித்து தான் போனார்கள். ஆனால் மாடசாமியிடமிருந்து எந்த தபாலும் அனுதாபமும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இறைவன் ஒரு தபால்காரரின் மூலம் தமயந்திக்கு ஒரு வரன் கிடைக்கப்பெற்றது. தினமும் மாடசாமியின் கடிதத்திற்காக தபால்காரரிடம் விஸ் விசாரிக்க சென்ற தமயந்திக்கும் தபால்காரருக்கும் ஒரு நல்ல அன்பு பரிமாற்றம், ஒரு காதல் ஏற்பட்டது. அந்த தபால்காரர் அதிகம் படித்தவர் இல்லை, குறைவாக படித்தவர், நல்ல தனது குடும்பத்தை தனது குடும்பத்திற்காக வாழக்கூடிய ஒரு நல்ல மனிதராக தமயந்திக்கு தென்பட்டார். அதனால் தமயந்தி அவரை காதலித்தாள். இருவரும் காதலித்து இறுதியாக தமயந்தி தனது அண்ணன் மாடசாமிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாள். மாடசாமி குழந்தையாக இருந்த போதிருந்து சித்தி அவளை அவனை வளர்த்த விதம் பற்றியும், அப்பா இறந்தது பற்றியும், இவர்கள் சென்னைக்கு சென்று பட்ட கஷ்டங்கள் பற்றியும் விரிவாக எழுதி எழுதியிருந்தாள். இறுதியாக எனக்கு நல்ல ஒருவர் வாழ்க்கை துணையாக வரவிருக்கிறார். உன்னால் முடிந்தால் நீ அண்ணனாக இருந்தால் நீ என்னுடைய திருமணத்தில் கலந்து கொள்வாய் என நினைக்கிறேன் என்று திருமண திருமண பத்திரிகையும் திருமண தகவலையும் கூறும் விதத்தில் மாடசாமி செய்த அனைத்து குற்றங்களையும் அக்கடிதத்தில் எழுதி அனுப்பியிருந்தாள். அக்கடிதம் பெற்ற மாடசாமியோ அக்கடிதத்தை பார்த்தவுடன் மிகவும் கோபத்தால் கோபத்தால் அவர்களை மேலும் வெறுத்தான். அக்கடிதத்தை தனது மனைவியிடம் கொண்டு சென்று காண்பித்தான். அப்பொழுது மனைவி கூறினாள், நமக்கு ஒரு நல்ல காரணம் கிடைத்துள்ளது. நாம் ஒரு லோன் போட வேண்டுமல்லவா? அந்த லோனுக்கு இவளுடைய திருமணத்தை காரணம் காட்டுங்கள் என்று கூறினாள். மாடசாமி முதலில் மறுத்தான். பின்பு அவன் அவன் லோனுக்கு தனது தங்கையின் தமயந்தியின் திருமணத்தை காரணம் காட்டி அவள் வைத்து அனுப்பியிருந்த திருமண பத்திரிகையையும் சான்றாக கொடுத்து லோன் பெற்றான். பெற்ற லோனை தனது இளைய மகள் பெயரில் சேமிப்பு சேமிப்புக்காக போட்டான். மீண்டும் அவனுக்கு அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு இருந்தது. லோ இன்னொரு வாய்ப்பு இன்னொரு லோன் கிடைப்பதாக கூறப்பட்டிருந்தது. அதற்கு என்ன காரணம் கூறலாம் என்று இருவரும் மாடசாமியும் மாடசாமியின் மனைவியும் யோசித்து கொண்டிருந்தனர். அப்போது மாடசாமியின் மனைவி கூறினாள், சரி, யாரா யாருக்காவது தீராத நோய் வந்து விட்டதாகவும் அந்நோய்க்கு மருத்துவ செலவு என்று லோன் போடுங்கள் என்று கூறினாள். யாருக்கு என்று போடுவது என்று யோசித்து கொண்டிருந்த மாடசாமிக்கு அவளே பதிலும் கூறினாள். உங்கள் சித்திக்கு தீராத நோய் இருப்பதாக லோன் போடுங்கள், உடனடியாக கிடைக்கும் என்று கூறினாள். இங்கு அவர்கள் சென்னையில் இருந்தபோது உங்கள் சித்திக்கு வாங்கி கொடுத்த மருந்து சீட்டுகள் என்னிடம் உள்ளன, அதை சான்றாக வைத்து கொள்ளலாம் என்று கூறினாள். இவ்வாறு அவர்கள் லோன் அப்ளை செய்வதற்காக அப்ளை செய்வதாக இந்த கதை நிறைவடைகிறது. இக்கதையின் கரு என்னவென்றால், தனக்காக தன் குடும்பத்திற்காக என்று யோசித்த மாடசாமியின் சுயநல புத்தியும் தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் என்று மாடசாமி இருப்பது போல சித்தியும் தன்னுடைய கணவன், தன்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகள் என்று நினைத்திருந்தால் மாடசாமி இந்த நிலைக்கு நிச்சயம் வந்திருக்க முடியாது. ஆனால் அவ்வாறு நன்முறையில் வளர்த்திய சித்தியை கவனிக்காத சுயநலமான போக்கு மாடசாமியிடமும் மாடசாமியின் மனைவியிடமும் வெளிப்படுவதை இக்கதை உணர்த்துவதாக உள்ளது. ஒரு ஆண்மகன் என்பவன் அக்குடும்பத்திற்கு சரியாக அமையவில்லையானால் அக்குடும்பம் எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் பொருளாதார சிக்கல்களையும் சந்திக்கும் என்பது இம்மாடசாமியினுடைய செய்கையிலிருந்து நம்மால் அறிய முடிகிறது. செய்நன்றியையும் தனது குடும்பத்தையும் என்றும் மறக்காமல் இருப்பதே ஒரு ஆண்மைக்கான அழகு என்பதையும் நாம் இக்கதையின் மூலம் உணர வேண்டும். நன்றி.